ரெண்டாவது எபிசோடு பார்க்கலாமா? இப்போ இப்போ எம்ஜிஆர் படங்கள்லாம் ரீமேக் ஆகிறது வந்து சர்வசாதாரணம். ஏன்னா இவரோட hit mass hit hundred days கண்டிப்பாக ரீமேக் பண்ணியே ஆகணும். அவங்களுக்கு வந்து ஒருத்தர் பின்னாடி ஓடுறது ஈஸி இல்லையா? நோன் சப்ஜெக்ட்டு, சக்ஸஸ்ஃபுல் சப்ஜெக்ட்டு. அது மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளை டபுள் ரோல் பண்ணது M G R, one of the greatest hit வாங்க ஆங்கிலத்தில். வாலியோட அந்த சாங் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இது எம்ஜிஆர் வந்து ஸ்பெஷலாக வாலியை கூப்பிட்டு கேட்டாராம். இது வந்து ஒரு பவர் பேக் பஞ்சாக இருக்கணும், ரசிகர்களுக்கு வந்து ஒரு ரிவெஞ்ச் சீனு. கதையை ஃபுல்லாக சொல்லிடுவார் எம்ஜிஆர். அது வந்து ஃபுல்லாக சொன்னால் தான் வந்து லிரிசிஸ்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக கொண்டுற முடியும். அதனால் இவர் வந்து ஷேர் பண்ணிட்டார், இவன் டீம் பண்ணிட்டார், எம்எஸ் டீம் பண்ணிட்டார். நான் ஆணையிட்டால் நான் சவுக்கால தான் அந்த சீன் டைரக்டர் முதல்ல சொல்லிட்டார், எம்ஜிஆர் ஷேர் பண்ணிட்டார். உடனே லாரி வாலி அதை உள் வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அது உங்களுக்கு தெரியும். அவர் அவர் நம்பியார் அடிச்சது அடிச்சது மாதிரி ஆக்ட் பண்ணுது அடிச்சார். தவிர எம்ஜிஆரும் நம்பியாரும் வந்து மிகப்பெரிய நண்பர்கள். அது என்ன காரணம்னா ரெண்டு பேருமே ஒரே டயத்தில் வந்தார். நம்பியார் கொஞ்சம் ஏர்லியாக வந்தார். அவங்க மலையாளி கனெக்ஷன் கொஞ்சம் இருந்தாலும் அது மட்டும் காரணம் இல்லை. ஏன்னா எம்ஜிஆருக்கு வந்து நம்பியார் வந்து நல்ல ஹேபிட்ஸ் உள்ளவர், நல்ல அவர் வந்து எக்ஸசைஸ் பாடி. எம்ஜிஆரை பார்த்து அவர் வந்து நானும் எக்ஸசைஸ் பண்ணி நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்ணிட்டு இருக்கார். இது வந்து மெயினாக வந்து எப்போ தெரிஞ்சதுன்னா செவன்ட்டியில் எம்ஜிஆரோட வந்து லைஃப் லைன் உலகம் சுற்றும் வாலிபன். அந்த டயத்தில் அவ்வளவு பொருட்செலவில் யாருமே எடு எடுத்ததில்லை. அது ஹிந்தி படத்தில் ராஜ் கபூர் எடுத்தார் சங்கத்தில். சங்கம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், nineteen sixty four first Hindi படம், ரெண்டு இன்டர்வல் உள்ள ஹிந்தி படம். Vyjayanthimala, Raj Kapoor, Rajendra Kumar, one of the Hindi படத்தை இன்றைக்கும் அது சங்கம், எவர் கிரீன் சங்கம் பாங்க. அதுக்கப்புறம் உலகம் சுற்றும் வாலிபன் ரெண்டு இன்டர்வல், ஃபோர் ஹவர்ஸ் ஃபிலிம். முதல் முதல்ல வந்து சிங்கப்பூர் கூட சில படங்கள்லாம் போயிருக்காங்க. Singapore, Thailand, Hong Kong. Hong Kong வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் நாடு, அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி. ஹாங்காங் கூட பார்த்துடலாம். ஜப்பான், ஜப்பானும் ஸ்பெயினும் தான் ரொம்ப வந்து பொருட்செலவில் இருந்தால் தான் அங்கே போக முடியும். அந்த நாட்டில் வந்து எடுத்தார். ஜப்பானில் தான் வந்து கடைசி ஒரு ஃபைட் வச்சுருந்தார், சுக்குமோன்னு அந்த ஜாப்பனீஸ் ஆர்ட் அந்த ஃபைட்டு. அதை வந்து நம்பியாருக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி அந்த ஒரு வேஷ்டியை கொடுத்து பின்னாடி கட்டிண்டு நம்பியார் அந்த பல்லெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கொடூரமாக பார்க்க, அப்போது ரெண்டு பேரும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிட்டாராம். நம்பியார் அவர்கிட்ட சொன்னாராம், பத்திரிகையில் படித்தது தான், எம்ஜிஆர் இப்போ நீங்கள் இவ்வளோ படச்செலவு எடுத்து நான் இங்கெல்லாம் ஃபைட் பண்ணேன், எனக்கு வந்து நான் அவங்கள்ட்ட அடி வாங்குறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனாலும் நானும் ஒரு ஹீரோவாக நடிக்கணும்னு ஒரு சின்ன ஆதங்கம் இருந்தது. ஆனால் அது போயிடுத்து. ஏன் சொன்னார், என்ன காரணம்னு எம்ஜிஆர் கேட்டாராம். ஏன் போயிடுத்துன்னா, நான் ஹீரோவாக போயிருந்தா நான் உங்களோட சண்டை போடுற எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்குமா, இவ்வளோ ரசிகர்கள் வந்து எனக்கு வந்திருக்குமா, இவ்வளோ ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டாங்களாம். எம்ஜிஆருக்கு நம்பியாரோட இருந்த ரிலேஷன்ஷிப் எல்லாருக்கும் தெரியும். மனோகரையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மனோகரோட வந்து அந்த ரிக்ஷாக்காரன் அவருக்கு நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்த படம், அதில் மனோகரை வந்து ஒரிஜினல் காஸ்டிங்கில் இல்லை. அப்போது எம்ஜிஆர் சொன்னாரா, மனோகர் கண்டிப்பாக ஒரு கேரக்டராக அவர் கொடுக்கணும். அப்போ டைரக்டர் சரி ஏதாவது ஒரு சின்ன ரோல் கொடுக்கலாமே ஐயா சொல்லி கார்மேகம்னு ஒரு கேரக்டரை கிரியேட் பண்ணாராம். அப்போ எம்ஜிஆர் சொன்னா, வெறும் கார்மேகம்னு சொன்னால் மக்கள் மனதில் அது எப்படி அது பதியும், கத்தி குத்து கார்மேகம் சொல்லி அவருக்கு வந்து ஒரு டைலாக் கொடுங்கன்னாராம். மனோகர் வந்து லேட் என்ட்ரி தான், அதை இதை போடுவார், கத்தி குத்து கார்மேகம்னு தேட்டரே ரெண்டாக போயிடும். அப்புறம் எம்ஜிஆரோட அந்த செவன்டீஸ் உங்களுக்கு தெரியும். சிவந்தமன் வந்து ஒரு முதல் முதல்ல முதல் முதல்ல அவரும் வந்து வெளிநாட்டுக்கு ஸ்பெயின் போகிறாரு. அந்த டயத்தில் தான் எம்ஜிஆரோட நம் நாடும் வந்து கிளாஷ் ஆகுது. நம் நாடு வந்து அவ்வளோ பட்ஜெட் முடியல. ஏன்னா ஸ்ரீதர் வந்து அவரோட சப்ஜெக்ட் அந்த மாதிரி, அதை பற்றி வேற இதில் பேசலாம். ஸ்ரீதரோட அந்த சிவந்தமன், அந்த இம்பேக்ட், காஞ்சனா, அந்த சாங்ஸு. ஸோ எம்ஜிஆரோட அது வந்து தீபாவளியில் வந்து போட்டி போடுறது. ஸோ நம் நாடு வந்து எவ்வளோ பெரிய ஹிட் ஆனோன்னு அது வந்து ஒரு மாதிரி ஒரு பொலிட்டிக்கல், எம்ஜிஆர் வந்து பாலிடிக்ஸ் விதை போட்ட படம்னு ஈஸியாக நம் நாடு சொல்லலாம். அதில் தான் அவர் வந்து முதல் முதல்ல அந்த பாலிடிக்ஸ் வருவேங்கிறது வந்து ஒரு என்ட்ரியை கொடுத்தாரு. ஒரு சாதாரண கவர்மெண்ட் சர்வன், அப்புறம் பெரிய பணக்காரனாகி ரெண்டு மூணு ரூபம் எடுப்பார். எடுத்து பொலிட்டிஷியன்ஸ் வந்து ஒன்று ஒன்றா வந்து இவங்களை வீழ்த்தி ஒரு ப்ரோ பாயிண்ட் ப்ரூவ் பண்ணுவார். அதை தான் ஹிந்தியில் வந்து ஜஸ்ட் ஃபார் the ரெக்கார்டுக்காக சொல்கிறேன். அப்னா தேஷ்னு வந்து ராஜேஷ் கண்ணா எடுத்தார். ராஜேஷ் கண்ணா கொடிகட்டி கறந்த காலம் அது. ஆனால் அப்னா தேஷ் வந்து தமிழில் கொடுத்த பிரமிப்பு பாதிப்பு ஹிந்தியில் கொடுக்க முடியல. இப்போ என்ன சொன்னேன், எம்ஜிஆர் படத்தை தான் தமிழ்லேருந்து ரீமேக் பண்ணுவேன்னு சொன்னேன். ஆனால் அதில் வந்து சின்னதாக ஒரே ஒரு விதிவிலக்காச்சு, அது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல, அதை நான் ஷேர் பண்ணிக்க விரும்பிக்கிறேன். ஷம்மி கபூர்னு ஹிந்தியில் ரொம்ப பெரிய நடிகர். ராஜ் கபூர், ஷம்மி கபூர், சசி கபூர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த ஃபேமிலி, ராஜ் கபூரோட மகன்கள். ஷம்மி கபூர் வந்து அவர் வந்து ஒரு மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் அவர் படத்தில் காமெடியே வேண்டாம். சைனா டவுனில் ஒரு படம் டபுள் ரோல் பண்ணியிருப்பார், எல்லா சாங்கும் ஹிட். இப்போ நம்ம எம்ஜிஆருக்கு வாலி, டிஎம்எஸ் எவ்வளோ கை கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து ஷம்மி கபூருக்கு வந்து வாய்ஸ்னா வந்து the one and only Mohammed Rafi. China டவுனை வந்து ரீமேக் பண்ணாங்க. ரீமேக் பண்ணது தெரிஞ்சிருக்கும், முன்னாடியே சொன்னேன். குடியிருந்த கோவில், குடியிருந்த கோவிலில் ரெண்டு கேரக்டர். ஒருத்த வந்து இந்த கேரக்டர் அந்த இவன்ட்ட மாட்டிட்டுருவோம், நம்பியார்கிட்ட போய் மாட்டின்ட்டு, அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க ராஜேஸ்வரியோட அந்த சாங்கு. இவர் வந்து ஒரு குடியிருந்த இன்னொரு கேரக்டர் வந்து ஒரு டொசேல் கேரக்டர். ஸோ எம்ஜிஆர் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி டபுள் ரோலும் அவரால் பண்ண முடியுங்கிறதுக்கு வந்து சாட்சிகள் வேண்டாம். குடியிருந்த கோவில், எங்க வீட்டு பிள்ளை, இந்த மாதிரி ரெண்டு படங்கள். அப்புறம் யாதோம் கி பாரத்தை ரீமேக் பண்ணாங்க. அதுலேயும் மூணு வேஷம் பண்ணார், மூணு வேஷம் பண்ணார். ஒன்று வந்து தர்மேந்திரா பண்ண கேரக்டரு, இன்னொன்று வந்து அங்கே இவன் பண்ணியிருந்தார் அவரோட பிரதர் கேரக்டர் விஜய்னு ஒருத்தர் பண்ண அவரோட பிரதர் கேரக்டர், மூணாவது கேரக்டரையும் பண்ணியிருந்தார் தாரிக்னு. மூணு கேரக்டர் பண்ணி யாதவ் கி பாரத் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஹிந்தியில். அதையும் மீறி ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவாக ஹிட் ஹிட் கொடுத்தது நம்ம மக்கள் திலகம் அது. ஸோ அவரோட வாழ்க்கையில் ஒவ்வொரு படமும். அப்புறம் இதில் வந்து ஒரு சின்ன அவர் வந்து தன்னோட இதை மட்டுமே அவர் வந்து பார்க்க மாட்டார். படம் வெற்றி எல்லாம் மற்ற நடிகையோட ரெப்புடேஷன்ஸ் அவங்களும் மேலே வரணும் அந்த பார்ப்பாங்க. இந்த ஒரு சின்ன ஒரு எபிசோடு இதில் நான் ஷேர் பண்ணி விரும்பிக்கிறேன். அப்போது நாட்டிய பேரொளி பத்மினி வந்து நல்ல நல்ல கேரக்டர்லாம் நடிச்சிருந்தாங்க. மன்னாதி மன்னன் இவங்களும் நடிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஹிந்தியில் கொஞ்சம் ராஜ் கபூரோட அவர் பார்வையில் பட்டு ஒரு ஹிந்தி படம் அதில் சந்தா ஒரு பிஜ்லின்னு அந்த படத்தில் வந்து ஒரு கொஞ்சம் ராஜ் கபூர் ஒரு கமர்ஷியல் ப்ரொடியூசர், அது வந்து அவர் பார்வையில் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு சாங்குக்கு வந்து கொஞ்சம் பத்மினி மேடம் கொஞ்சம் கவர்ச்சிகரமாக யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த படம் பேர் சந்தா ஒரு பிஜ்லி, ஆஜ் கொய் ஆஜ் ஆயகான்னு வந்து ஆஷா போன்ஸ்லே பாடின மிகப்பெரிய ஹிட். படம் சுமாராக தான் போச்சு. அப்போது எம்ஜிஆருக்கு வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்தது. எப்படி சொல்றதுன்னா, அவங்க வந்து அப்போ சொன்னார் அவங்களுக்கு ஃபோன் தொலைப்பு கண்டு, இதை நான் வந்து சொல்றது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குமா, ஆனால் இதை நான் இப்போ சொல்லாமல் அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்றதுன்னா டேமேஜ் ஆகிடும். அதை வந்து அவங்க சொ- அண்ணா நீங்கள் சொல்லுங்க, நான் என்ன தப்பு தப்பு பண்ணலாமா, நீங்கள் ஹிந்தி படம் போகிறது எனக்கு சந்தோஷம்தான், நம்ம வைஜெயந்தி மாலாலாம் கொடி கட்டி பறந்துருக்காங்க, இப்போ ஹேமாலினி எல்லாம் வந்து நம்மளதான் போகிறது சந்தோஷம் தான், ஆனால் படத்தை வந்து கேர்ஃபுல்லாக சாய்ஸ் பண் பண்ணுங்க, உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இங்கே இருக்கு. இங்கே நீங்கள் வந்து டிராவன்கூர் சிஸ்டர்ஸ், நீங்கள் மூணு பேரும், அது வந்து உங்களோட ஐடென்டிட்டி, அது உலகத்துக்கே தெரியும், உங்களை பரதநாட்டியத்தை பற்றி தெரியும். அப்புறம் மெக்னானிமஸாக சொல்லலாம், நீங்கள் சிவாஜி நடித்த அந்த படங்கள் எல்லாமே, தில்லானா மோகனா எல்லாமே உங்களுக்கு அந்த ரீச் எல்லாம் வந்து வேற லெவலில் உங்களுக்கு ஆடியன்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் சூஸ் பண்ணி நடிங்கன்னு சொன்னப்புறம் அப்புறம் அந்த பத்மினி வந்து அண்ணா நீங்கள் சொன்னது சந்தோஷம்னு சொல்லி அப்புறம் நடித்தாங்க. ரிக்ஷாக்காரன் இவங்களுக்கு வந்து அக்காவாகவே நடித்து அந்த பிரதர் இதுவே மெயின்டைன் பண்ணாங்க.